வணக்கம் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு மக்கள் குறைதீர்க்கும் நாளான இன்று புகார் கொடுக்க ஆம்புலன்ஸில் வந்த நபரால் பரபரப்பு திருப்பூர் மாவட்டம் வட்டம் வேலம்பாளையம் கிராமம் மணக்காடு பகுதியைச் சேர்ந்த சுப்பிரமணி என்பவர் தனது மனைவி மகன் நேதாஜி மற்றும் இரு மகளுடன் திருப்பூர் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்தார் மனுவில் எனது மகன் நேதாஜி பக்கத்து வீட்டு தங்கராஜ் மனைவி சாந்தியிடம் பேசி வருவதாக கூறி தங்கராஜ் மற்றும் எட்டு நபர்கள் கடந்த ஒன்பதாம் தேதி மாலை நான்கு முப்பது மணிக்கு எனது மகன் நேதாஜியை மண்வெட்டியால் தாக்கியும் தல்லை உடைத்துப் புழுங்கி முழங்கால் முட்டியை உடைத்து சிறுநீரகத்தை சேதப்படுத்தி தாக்கியுள்ளனர் தாக்கியவர்கள் மீது குன்னத்தூர் காவல் நிலையத்தில் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்தும் அரசியல் செல்வாக்கும் பண பலமும் உள்ளதால் இன்னும் குற்றவாளிகளை கைது செய்யவில்லை என கூறி குற்றவாளிகள் மீது உடனடியாக சட்டரீதியாக நடவடிக்கை எடுத்து அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று மக்கள் குறைதீர்க்கும் நாளில் மனு அளித்தனர் து அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் மிரட்டி ஃபோனெல்லாம் வாங்கி வச்சுட்டு அவனை அவனை போட்டு அடித்து காலை உடச்சி பல்ல உடைச்சு உடம்பு ஃபுல்லாக வந்து அடிச்சு அதிகமான க்ரியாட்டி அதிகமாகி சித்திரையே வெளியேறி கிட்டி ஃபங்க்ஷன் போயிருச்சு சார் மறுபடியும் ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு எங்களுக்கு தகவல் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் அப்பா வெளியூரில் வந்து கல்யாணம் ஆகி செட்டில் இருக்கிறோம் இந்த தகவல் கிடச்சி வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு நாங்கள் வந்து கேஎம்சி பிரைவேட் ஹாஸ்பிட்டல் பெருந்துரையில் போய் அட்மிட் ஆகி ஸ்கேனெல்லாம் எடுத்து பார்த்ததுக்கப்புறம் அங்கே இருக்கிற டாக்டர் வந்து இது ரொம்ப க்ரிட்டிக்கல் நீங்கள் வந்து சாண்டூரின் போய் கேஸ் சேவ் பண்ணிவிட்டு வேற வந்து நாங்கள் சேண்ட்லோரியும் போய் அட்மிட் ஆகிட்டோம் அங்கே வந்து சிகிச்சை கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தங்காட்டி ரொம்ப வந்து வீங்கி அதிகமாக க்ரியேட்டிவ்

تھنوں کولوں کارما پکھرے توں تملہ گڑھ دے تملہ گڑھ سے حوالوری تے ٹرواں دے تے تملہ دے نیویں نو کڑاں نیویں نو پانی توں کڑاں کڑاں نالے پاں 아사 <머래>